நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம், முப்பத்தி மூன்று வயது பெண். நல்ல ஒரு கார்பரேட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு பொசிஷன்ல ஸ்டேட்டஸ்ல இருந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு ஒரே பொண்ணு. பேரண்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய ஒரு அப்பர் மிடில் கிளாஸு, நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்ல இருந்துகிட்டு இருக்காங்க. ஃபாதர் மதர் ரெண்டு பேருமே state and central government employee, retired. So நல்லா தான் போயிட்டு இருந்தது லைஃபு. ஒரு இருபத்தி ஒன்பது வயதுல ஏறக்குறைய ஒரு மூன்றரை நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனி கம்பெனியாக மாறி போயிட்டு இருந்தாங்க. ஒரு கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுடைய சீனியர், அதாவது இவங்களுடைய ரிப்போர்ட்டிங் பாஸ், அவருக்கு ஒரு முப்பத்தெட்டு வயசு. ஆள் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு தான் சொல்லுவாங்க. அந்த அளவு வந்து ஒரு ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு யங்கா அந்த மாதிரி இருந்தவர். நல்ல பர்சனாலிட்டி, நல்லா சிவப்பு. இவங்களும் நல்ல பர்சனாலிட்டி, நல்லா சிவப்பு, நல்ல கலரு, நல்ல ஹைட்டு வெயிட்டு எல்லாமே பார்த்தாவே ஒரு நச்சுன்னு இருக்கிற ஒரு பொண்ணு தான் இவங்களும். கல்யாணத்துக்கு வரேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இந்த பொண்ணுக்கு சித்திரைக்கு. ஆனால் வந்து சித்திரைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே வரன் செட் ஆகல. இவங்க வந்து ஒர்க்கை கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், ஒர்க்கில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பெட்டர்மெண்ட் போகலாம் அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அலையன்ஸ் வந்தது. அலையன்ஸ் முடிகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து இவங்களுடைய இந்த ரிப்போர்ட்டிங் பாஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அவங்களோட வந்து ஒரு லிங்க் ஆயிடுச்சு, ஒரு இன்டர்லிங்க் ஆயிடுச்சு. ஆனால் ஒன்று இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுனாக்கா, இல்லை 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 கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எனக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஒரு லவ்ஸ் மேட்ரு ஒன்று செட் ஆகிருக்கு, ஒன்று போயிட்டு இருக்குது, அதனால் வந்து இப்போ நான் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு ஒன்று. அப்போ கல்யாணத்தை பண்ணிடலாமே, பையன் யாருன்னு சொல்லுமா, பையனை வர வச்சுரு, பார்த்து பேசிடுறோம், பொருத்தம்னா பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதில் அவர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராசி நட்சத்திரம் மட்டும் என்னன்றதை கேட்டு வாங்கி கொடுத்தாங்க. மகர ராசி உத்திராட நட்சத்திரம். பெண் சித்திரைக்கும் கன்னி ராசிக்கும் ஆண் உத்திராடம் மகரத்துக்கும் பொருத்தம் பார்த்தாக்கா பதினொன்றுக்கு ஆறு பொருத்தம் இருக்கு, பத்துக்கு ஆறு பொருத்தம். ஓகே, ரஜ்ஜு தட்டில் மெயினா அப்படின்னு வீட்டில் பேரண்ட் விட்டாங்க. சரிம்மா அந்த பையனை கண்ணில் காட்டுமா அப்படின்னாங்க. இல்லை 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 அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க நான் சொல்கிறேன் நான் அப்படின்ற மாதிரியே சொல்லி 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 நாளை கடத்தி நாளை கடத்தி நாளை கடத்தி இப்போ இவங்களுக்கு முப்பத்தி மூணு வயசு, அவருக்கு முப்பத்தெட்டு வயசு. ஏன் இவங்க சொல்லலை வீட்டில் இந்த மாதிரி லவ்ஸ்ல இருக்கேன்றது மட்டும் சொன்னாங்களே தவிர வேற எதுவுமே ஏன் சொல்லிக்கல அப்படின்னாக்கா, அவர் ஆல்ரெடி காட் மேரிடு, கல்யாணம் ஆனவர், ஒய்ஃப் இருக்காங்க. அந்தம்மா பாவம் அவங்க ஒரு அப்ராணி ஒரு அப்பாவி சிவனின்னு அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு ப்ரைவேட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு குழந்தைங்க இருக்கு, ஒரு பொண்ணு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னாக்கா, யாரு அந்த உத்திராட நட்சத்திரம் மகர ராசிக்கார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, என் ஒய்ஃபுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ நிறையா இருக்கு, இன்னொன்று கோவப்பட்டானாக்கா ஒரு ஹிஸ்டீரியா டைப் மாதிரி கோவப்படுவா, பிபி இருக்கு, சுகர் இருக்கு, நர்வ்ஸ் ப்ராப்ளம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, எனக்கும் அவளுக்கும் ஒரு தாம்பத்திய வாழ்க்கைன்றதே கிடையாது, தாம்பத்திய சுகன்றதே பொண்டாட்டிட்ட கிடைக்கல, கல்யாணம் ஆகி ஒரு பத்து வருஷமா, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் நாங்கள் ஒன்றா சந்தோஷமா இருந்தோம், அதுக்கப்புறமே ஒன்றும் இல்லை, டிவோர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னாக்கா அந்த குழந்தை ஒன்று இருந்துகிட்டு இருந்தது, இன்னொன்று நான் டிவோர்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுவேன், ஆனா இப்ப என் வாழ்க்கையில வறண்டு கிடந்த என் பாலைவனத்துல ஒரு ரோஜா பூ பூத்தா மாதிரி, ஒரு தென்றல் வீசினா மாதிரி, ஒரு குளிர்ந்த புயல் அடிச்சா மாதிரி, என் வாழ்க்கையில நீ வந்ததுக்கு அப்புறம் ஒரு நீரூற்று போல நீ வந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து அவளை நான் டிவோர்ஸ் பண்றதுன்றத ஸ்ட்ராங் ஆயிட்டேன், ஆல்மோஸ்ட் ஒரே வீட்டில் இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் இவரை சொல்லி சீனை போட்டு பிட்டை போட்டு பில்டப் பண்ணி இந்த அம்மாவை வந்து வலையில விழ வச்சிட்டாரு. ஏன் அப்படின்னாக்கா இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா சித்திரை நட்சத்திரம் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு நல்ல கேரக்டர். கன்னிராசி பாத்தீங்க அப்படின்னாக்கா கன்னிராசியில வராது வந்து உத்தரமா இருக்கட்டும், அஸ்தமா இருக்கட்டும், சித்திரையா இருக்கட்டும், இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல நட்சத்திரங்க. இதுல எஸ்பெஷலி இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னாக்கா செவ்வாயோட சாரம் வாங்குற நட்சத்திரம் சித்திரை. இவங்க பாத்தீங்கன்னாக்கா நம்பி கட்டுறதுல இவங்க அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. சித்திரை அப்படின்னாலே ஒண்ணு சீர் சிறப்பு, இல்லைனாக்கா சீர் அழிவு, இந்த ரெண்டு தான். ஒண்ணு போனா அந்த எக்ஸ்ட்ரீமு, இல்லைனாக்கா இந்த எக்ஸ்ட்ரீம் கீழே டவுன், போனா மேல, இல்லைனாக்கா அதரபாதால கீழே. இதுதான் சித்திரையினுடைய ஸ்பெஷாலிட்டியை. ஏன் அப்படின்னாக்கா சித்திரை வந்து பாத்தீங்கன்னாக்கா உடைபடுகின்ற நட்சத்திரம். கன்னிராசிலையும் வருது, துலாம் ராசிலையும் வருது. அப்படின்னும் போது இந்த கன்னிராசியில இருக்க சித்திரை நட்சத்திரத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா சோதனைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரவுண்டு கட்டி அடிக்கும். சோதனை இவங்க ரவுண்டு கட்டி அடிக்கவே முடியாது. வரதை வந்து வேற வழியே இல்லாம தேமேன்னு இவங்க வந்து வாங்கிக்க வேண்டியதுதான். ஸோ இவங்க வந்து அந்த முப்பத்தெட்டு வயசு ஆணோட முதல்ல வந்து காதல்ல விழுந்ததே ஒரு தப்பான ஒரு செயல். அந்த தப்பான செயல் அப்படின்றத நம்ம சொன்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நம்ம கிட்ட ஆர்கியூ என்ன பண்றாங்கன்னா, இல்ல சார் நீங்க வந்து பொத்தாம் பொதுவா பத்தாம் பசலித்தனமா நீங்க வந்து தப்புன்னு நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க என்னோட சுச்சுவேஷனை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதாவது எனக்கு வந்து என்னன்னாக்கா என்னுடைய மனசை அட்ராக்ட் பண்ணிட்டாரு. அதாவது ஆபீஸ்ல பாத்தீங்கன்னாக்கா எல்லோருடைய குட் புக்ஸ்லயும் இருக்காரு, ஒரு ஜெம் ஆஃப் அ பர்சனா இருக்காரு, ஒரு ஸ்ரீராமச்சந்திர மூர்த்திக்கு அடுத்த அவதாரமா வாழும் ராமரா இருந்துகிட்டு இருக்காரு. வாழும் ராமரா இருக்கிறவரு எப்படிமா உங்க மேல கைய வச்சாரு, எப்படிங்க அவர் கூட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போனீங்க, வாழும் ராமர்னாக்கா உங்களை தங்கச்சி மாதிரி தானே பார்த்துருக்கணும் அப்படின்னா. இல்ல சார், அவர் வந்து என்னன்னாக்கா ஒரு நட்பா தான் நாங்க பழகணும். அதுக்கப்புறம் பார்த்தா வீட்டுல இருக்க பொண்டாட்டியோட நிலைமையெல்லாம் சொன்னாரு. மனைவியால வந்து எந்த ஒரு தாம்பத்திய சுகமும் தனக்கு கிடைக்காமையும் வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு பொண்ணுக்காக நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இன்னொரு விஷயம் அப்படின்னாக்கா டிவோர்ஸ் பண்ணிட்டு பொண்ணை கூப்பிட்டு வந்துட வேண்டியதானே அப்படின்னும் போது, இல்ல என் வாழ்க்கையில வந்து வறண்டு கிடந்த அந்த பாலைவனத்துல ஒரு ரோஜா செடி எதுவுமே பூக்கலையே, இப்பதானே நீ வந்திருக்க பூத்திருக்க, ஸோ இனிமேல் தான் நான் வந்து ஏதாவது ஒரு தீர்மானமா தீவிரமா ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஸோ இதெல்லாம் பார்த்துதான், இதெல்லாம் நம்பிதான் என் வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா எனக்கும் லவ்வுக்கும் வந்து எப்பவுமே செட் ஆனதே கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா, ஒண்ணு நான் லவ் பண்ணாக்கா அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடும், அந்த பையனுக்கே கல்யாணம் ஆகலை அப்படின்னாக்கா அவன் என்னை விட்டு வந்து பிரிஞ்சு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஆக மொத்தம் பாத்தீங்கன்னாக்கா என் ஜாதகத்திலேயே இந்த மாதிரி தான் ஒரு சில ஏடா கூடலாம் இருக்கு சார் அப்படின்னாங்க. ஜாதகத்தையும் கொஞ்சம் பார்த்துருங்க அப்படின்னாங்க. பார்த்தேன், துலா லக்னம், கன்னிராசி துலாம் லக்னம், நல்ல ஒரு அமைப்பு தான், ஸ்தான பலம் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா என்னன்னா இவங்க வந்து சித்திரை நட்சத்திரம்ன்றதால பிறக்கைக்கு வந்து செவ்வாய் தசை ஏழு வருஷம், அதுக்கப்புறம் ராகு தசை ஒரு பதினெட்டு வருஷம் இருபத்தஞ்சு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா குரு தசை வந்துருச்சு பதினாறு வருஷம், நாற்பத்தொரு வயசு வரைக்கும் குரு தசை தான். இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு வயசு, இன்னும் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு குரு தசை தான். ஸோ இந்த குரு தசை பாத்தீங்கன்னாக்கா இந்த துலாம் லக்னத்துக்கு கன்னி ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா அன்ஃபேவர்டு பிளானட். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு ஜோதிட நியதியாக இருந்தாலும் கூட துலாம் லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா குருதசை வந்துருச்சுனாக்கா மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர் அவர். பாத்தீங்கன்னாக்கா வம்பு வழக்கு ரோகம் சத்துரு வியாதி பீடை இந்த மாதிரி எல்லாத்தையுமே உருவாக்கணும், பகை இது எல்லாத்தையும் உருவாக்கி கெடுக்கணும். எல்லாத்தையுமே உருவாக்கிட்டாரு, கெடுத்துட்டாரு. யார் நல்லவன் நம்ம நினைக்கிறோமோ அவன் தான் வந்து கெட்டவனா இருப்பான், யார் கெட்டவன் நினைக்கிறோமோ அவன் வந்து பாத்தீங்கன்னா நல்லவனா இருப்பான். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னாக்கா, இந்த அம்மா வந்து இந்த பொண்ணு வந்து நல்லவன் நினைச்சு தன்னுடைய உயர் அதிகாரிகிட்ட, தன்னுடைய சீனியர் ஆபீசர்கிட்ட கொஞ்சம் நம்பி பழகினது, நெருங்கி பழகினது விளைவு பாத்தீங்கன்னாக்கா தன்னை இழந்தார்கள். தன்னை மட்டும் இழக்கல, உடல் பொருள் ஆவியோட பொன் பொருளையும் இழந்தார்கள். அவரு கொஞ்சம் கொஞ்சமா இந்த அம்மாட்ட வந்து கொஞ்சம் பைசா கறந்துட்டாரு. அவரு உத்திராட நட்சத்திரம் பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு நல்ல நட்சத்திரம் தான். எல்லா உத்திராட நட்சத்திரமும் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு டபுள் கேம் ஆடுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டா இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மகர ராசி பாத்தீங்கன்னா பரோபகார ராசி, தனக்கென வாழாத பிறருக்காக வாழக்கூடிய ஒரு அமைப்பு கொண்ட ஒரு ராசி தான் மகர ராசியே. அதுல வந்து ஏன் இவர் மட்டும் இப்படி இருந்தாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, அவருக்கு சுக்கிர பகவான் உச்சத்துல இருக்காரு, ராகு பகவான் நீச்சத்துல இருக்காரு. இப்ப கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் உச்சமா என்ற வீட்டுக்கு ராகு பகவான் வந்திருக்காரு. சோ சுக்கிர பகவான் உச்சமா இருக்காருன்னும் போதே சுக்கிர பகவான் உச்சமா இருக்கிறவங்க, ஆட்சி பலத்துல இருக்கிறவங்க ஜாதகம்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க சும்மா இருந்தா கூட, சிவனே இருந்தா கூட போற போக்கில எவ்வளவு ஒரு பொண்ணு என்ன பண்ணுவான்னாக்கா சும்மா போகாத, அது பொண்ணா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் சீண்டி விட்டு போவா, இல்லை நோண்டி விட்டு போவா, இந்த மாதிரி ஒரு அமைப்பு. அப்படி இருக்கும்போது அவரு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்லவன்ற சீனை போட்டுக்கிட்டு இருந்தாரு ஆபீஸ்ல. இது பாத்தீங்கன்னாக்கா இந்த அம்மாவுக்கு, இந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா சித்திரைக்கு பாத்தீங்கன்னாக்கா நித்திரை தொலையணும்னு இருக்கு இல்லையா, அதனால அந்த வலையில போய் இது மாட்டிக்கிச்சு. இது மாட்டினோன்னு அவரு பார்த்தாரு. பார்த்த உடனே ஒரு சீனை போட்டு, பொண்டாட்டிக்கு வந்து அந்த நோய் இருக்கு, இந்த நோய் இருக்கு, ஹிஸ்டீரியா இருக்கு, கோவம் வந்துட்டா கத்துவாவ, சாதாரணமாவே பேய் பிடிச்ச மாதிரி தான் பேசுவாவ, அவ ஒரு பெரிய காட்டேரியாவ, நான் தெரியாதனமா அவளை கட்டிட்டு அவஸ்தைப்படுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஒரு நீலி கண்ணீர் வடிச்ச உடனே இந்த அம்மா நம்புனாங்க. அதாவதுங்க இவங்க வந்து பின்னணி பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம், கன்னிராசி, துலாம் லக்னம். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி பலத்தில் இருக்கார். சூரிய பகவான் ஆட்சி பலத்தில் இருக்காருன்னும் போது அப்பா நல்ல பொசிஷன்ல இருக்கணும். அதே மாதிரி அம்மா பார்த்தீங்க அப்படின்னாக்கா சந்திரன் நல்ல ஸ்தான பலத்துல தான் இருக்காங்க. பன்னெண்டாம் இடமா இருந்தாலும் ஒரு நல்ல ஸ்தான பலன் தான். ஏன்னா குரு பார்வை இருக்காங்க. அப்படிங்கும்போது பேரண்ட் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சொல்லி வச்ச மாதிரி ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ரிட்டையர் ஆனவங்க. வசதிக்கு பஞ்சம் இல்லை, சொந்த வீடு, சொந்த காரு. இவங்களும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து ரைட் ஃப்ரம் the beginning சைல்ட்ஹுட்ல இருந்தே பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. ஜென்ரலாக ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள்கிட்ட வந்து காரியம் சாதிக்கிறதா பொய் சொல்லுவாங்கன்றதான் இவங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு ஆஃபீஸ் போகிற இடத்துல ஒரு சீனியர் ஆஃபீஸர், ஒரு உயர் அதிகாரி, மேலதிகாரி, ரிப்போர்ட்டிங் பாஸ், அவர் அங்கே எல்லாருடைய குட் புக்ஸும் இருக்காரு, எல்லாத்துலையும் நல்லவங்களா நடந்துக்கிறாரு. எல்லாத்துலையும் நல்லவங்களா ஒருத்தன் நடந்துக்கிறான் அப்படின்னாக்கா என்ன என்ன அர்த்தம், என்ன விஷயம்? அங்கே இருக்கிறவன் எல்லாம் உஷாரா தெளிவா இருக்கான்னும் போது இவன் வாழை சுருட்டிக்கிட்டு நல்லவன் மாதிரி போறான், வேற வழி இல்லை. அதை இந்த அம்மா புரிஞ்சுக்கல. இது புரிஞ்சிக்காத இது அவங்ககிட்ட கொஞ்சம் க்ளோஸா பழகின உடனே அவன் சொன்ன கதையை நான் நம்பி, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்றத எப்பவோ சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. சில மேட்டர்கள் இருக்குது, இதெல்லாம் இவங்க இது பண்ணிக்காம அவர் சொன்ன அந்த பேய் கதையை நான் நம்பி இவர் அவங்க கிட்ட அவர்கிட்ட அட்டாச் ஆகி அட்ராக்ட் ஆகி உளுந்து கடைசியில பைசாவும் போச்சு, மான மரியாதையும் போச்சு, கௌரவமும் போச்சு, கற்பும் போச்சு. உத்திராடத்தை சொல்லி குத்தம் இல்லை. தேனை எடுக்கிறவன் கை எனக்காது இருப்பானா? இது தானா வந்து விழுந்தாங்க, அவன் என்ன பண்ணுவான்? ரெண்டு பிட்ட போட்டான், கடைசியில இதுவே வந்து செட் ஆயிடுச்சு, அவன் என்ஜாய் பண்ணிட்டான். சித்திரையோட கட்டத்துல அமைப்பு இல்லை. சித்திரைக்கு நித்திரை போனாலும் பொன்பொருள் உடல் ஆவி எல்லாமே போச்சு, அதனால நித்திரையும் போச்சு. சித்திரைக்கு நித்திரை போனாலும் உத்திராடத்துக்கு உல்லாச வாழ்வு வந்ததே. அர்த்தராத்திரியில கொடை பிடிச்ச கதையாச்சே. மலைனா மலை அட மலடா, கட்டுனவ இருக்க மாட்டுனவளால கிட்டுனதே பேரின்பம் சிற்றின்பம். பைசாக்கு பைசா, டப்புக்கு டப்பு, பணத்துக்கு பணம், துட்டுக்கு துட்டு, மேட்ருக்கு மேட்ரு, எல்லாமே இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்படியே போக முடியுமா? அதாவது ஒரு நல்லதுகள் வந்து கொஞ்ச நாள் போவோம், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போவோம், எவ்வளவு நாள் ஓடும்? வாழ்க்கையே ஒரு சக்கரம் தானே. மேல இருக்கவன் கீழே வருவான், கீழே இருக்கவன் மேல வருவான். கெட்டதுகளும் பாத்தீங்கன்னாக்கா கொஞ்ச நாள் போவோம், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போவோம், அதுக்கப்புறம் மாறணும் இல்லை. எதுவுமே வந்து ஒரு ஸ்டெடியா போவதில்லை. ஒரு வண்டி எடுத்தோம், கார் எடுத்தோம் அப்படின்னாக்கா ஸ்டேரிங்கை திருப்பாத நேராக போக முடியும்.
வளைச்சு வளைச்சு திருப்பி திருப்பி தானே ஸ்டேரிங்கை சுத்தி சுத்தி தானே ஓட்டி ஆகணும். அந்த மாதிரி தானே வாழ்க்கையும். ஒரே நேரா போக முடியாது வாழ்க்கையில. அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி. ஏன் சொல்றேன்னாக்கா, இந்த உத்திராட நட்சத்திரம் மகர ராசியினுடைய மனைவி அவங்க ஒரு அப்ராணி அப்பாவின்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு அரசல் புரசலா விஷயமா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இவர் என்ன பண்ணாருனாக்கா, அந்த அம்மாவை ரொம்ப டார்ச்சர் பண்றது. அந்த அம்மா வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, வந்துகிட்டு இருக்காங்க. இவருக்கு என்னன்னாக்கா வாங்கின வீட்டுக்கடன் அடைக்கணும். வீட்டுக்கடன் அப்படின்னாக்கா ஒரு லக்ஸுரி பிளாட், ஒரு த்ரீ பிஹெச்கே டீலக்ஸ் அப்பார்ட்மெண்ட். அதுக்காக இந்த பொண்ணை பிராக்கெட் போட்டு இதை கவர் பண்ணி இதுகிட்ட இருந்து சொன்ன மாதிரி துட்டுக்கு துட்டு மேட்ருக்கு மேட்ரு எல்லாம் வாங்கி வீட்டுக்கடனை கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிக்கிட்டு இருக்காரு. அங்க ஒய்ஃபையும் டார்ச்சர், நீ ஒரு ஆகாவலி, நீ ஒரு வெட்டி அப்படின்ற மாதிரி. அந்த அம்மா பாத்தீங்கன்னா இவர் சொன்ன மாதிரிலாம் கிடையாது. அது வந்து கணவனே கண்கண்ட தெய்வம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்ற மாதிரி அவ்வளவு ஒரு தர்ம பத்னியா அந்த அம்மா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. என்னதான் அவங்க தர்ம பத்னியா இருந்தாலும் உத்தமையா இருந்தாலும் உத்தமைக்கு துரோகம் பண்ண கணவன், உத்தமைக்கு துரோகம் பண்ண ஒரு சக்களத்தி. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை வந்து சக்களத்தி தானே. பத்தினி சாபம் பொழுதோட பழிச்சோம், சக்களத்தி பாவம் சாக்கடைக்கு மேல சாக்கடையா சேரும். சாக்கடைக்கு மேல சாக்கடையா சேரட்டும் சக்களத்திக்கு, யாருக்கு? இந்த சித்திரைக்கு. அது என்ன பாவம் பண்ணுச்சு? இவன் சொன்ன இந்த உத்திராடம் சொன்ன பொய் கதை பேய் கதையை நம்பி விழுந்ததுதானே அது பண்ண பாவம். கிரக கோளாறுகள் தானே, கட்ட கோளாறு தானே. ஆனா இவனுக்கு என்ன தண்டனை? பொண்டாட்டி அப்பிராணி அப்பாவி, சக்களத்தியா வந்த சிங்காரி ஆத்திரக்காரி, ரெண்டையும் அனுபவிச்ச புருஷங்காரன் குஷ்டரோகி. எப்போ குஷ்டரோகி? சாகிறதுக்குள்ளையா? அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். இப்பன்னா வந்து இம்மிடியட் ரியாக்ஷன், கை மேல பலன்கள்லாம் இப்படி போயிட்டு இருந்தது. தேவையில்லாத திடீர்னு குஷ்டரோகம் வந்துருச்சு. குஷ்டரோகம் வந்துருச்சு அப்படின்ன உடனே எல்லாத்துக்கும் பெரிய ஷாக்கு. என்னடா இது, அவ்வளவு நீதியாகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடக்கிறவனாச்சே, அவ்வளவு ஹைஜீனிக் பார்க்கறவனாச்சே, இவனுக்கு எப்படி அப்படின்ற மாதிரி அவன் ஆட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அவன் கரகண்டு நுரதல்னா மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இந்த பெண்கள் விஷயத்துல வந்து இது இல்லாம இன்னொன்னு, இன்னொன்னு இல்லாம இன்னொன்னு, இன்னொன்னு இல்லாம இன்னொன்னுன்ற மாதிரி அவன் மாறி மாறி போய் இதையும் வச்சுக்கிட்டு பொண்டாட்டியும் இருக்கு, பொண்டாட்டியை மிஞ்சி சக்காலத்தையும் ஒருத்தி வந்து மாட்டிக்கிட்டா இதுவும் போக இன்னமும் வெளியே போய் மேயறது அப்படின்ற மாதிரிலாம் இருந்து உத்திராடம் பாத்தீங்கன்னாக்கா கடைசியில குஷ்டரோகமே வந்துருச்சு. அப்பதான் இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கண்ணு திறந்து என்னடா ஏதுறான்னு வந்து அப்படியே விசாரிச்சு பார்த்தாக்கா கடைசியில வந்து ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி கோன்னு அதறி கோன்னு கதறி அழுது. அந்த ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு நேர்மையான ஒரு பொண்ணு, கல்யாணம் ஆகி புருஷன் பொண்டாட்டியோட நல்லபடியா இருந்துகிட்டு இருக்கிறா. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கொஞ்சம் இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, எங்க அப்பா வந்து எஸ்ஐ தான், போலீஸ்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சீனியர் ஆஃபீஸர் மேலதிகாரி உயரதிகாரியினுடைய டீட்டெயிலை கொடுத்து கொஞ்சம் விசாரிக்க சொன்னாக்கா அவன் பொண்டாட்டி பாவம் ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனல் நல்லபடியாக கௌரவமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, எந்த நோய் நொடியும் கிடையாது. இவன் பார்த்தாக்கா ஏகப்பட்ட சில்மிஷம் பண்ணியிருக்கான். விசாரிக்கும் போது தான் தெரியுது வீட்டுக்கு வர வேலைக்காரியை கூட விட்டு வைக்க மாட்டானாம். வேலைக்காரிட்டையும் சில்மிஷம் பண்ணி செருப்படி வாங்கியிருக்கான். தரங்கட்ட தகுதி தராதரங்கிட்ட ஒரு அல்பமான ஒரு பய வீட்டுக்காரன் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இவளுக்கும் அப்பதான் அந்த மகர ராசி உத்திராட நட்சத்திரத்தை பத்தி தெரிஞ்சுது. சுக்கிரபகவான் உச்சமாயிட்டாருங்க. அவன் எப்படிங்க அப்ப சும்மா இருக்க முடியும்? இப்போ வந்து ராகு பகவான் வேற சுக்கிரபகவான் உச்சமாயின்ற வீட்டுக்கு வந்தாரு அப்படின்னும் போது அவனுக்கு வந்து லட்டும் கிடைக்கணும், லவடாவும் கிடைக்கணும்ல, ரெண்டுமே வரணும்ல. நான் லட்டும் வந்தது, லவடாவும் வந்துருச்சு, என்ன குஷ்டரோகமும் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. இவ பார்த்தா கண்கிட்ட பின்னே சூரிய உதயம் எந்த பக்கமானாலும் எனக்கு என்ன தோழி அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுவா இவ? ஒரு நாற்பது ஐம்பது லட்ச ரூபா போச்சு. அவன் எல்லாம் கறக்க வேண்டியதெல்லாம் கறந்து அவன் வீட்டுல ஒன்று அடைச்சிட்டான். அவன் ஃப்ரெண்டு, அந்த நேர்மையான அந்த ஃப்ரெண்டு சொன்னாங்க. அவங்க சொன்னாங்களேன்ட்டு எனக்கு ஃபோனாக பண்ணாங்க, ஜாதகத்தை அனுப்புனாங்க. எவ்வளோ பணம் லாஸ் ஆச்சுன்னு தான் கேட்டேன். என்ன சார் இப்படி கேட்குறீங்க, பணத்துக்கு மேலே எனக்கு நிறைய லாஸ் ஆயிடுச்சு சார் அப்படின்னாங்க. அதை பற்றி நீ கவலையே பண்ணலையம்மா. இப்போ கூட நீ வந்து என்னன்னாக்கா அதை பற்றி நீ கவலைப்பட்டிருந்தீங்கன்னாக்கா இந்த தப்பான வழிக்கு போயிருப்பே நீ. இந்த மாதிரி ஒரு ஆண் இல்லை சார், அங்கே சுச்சுவேஷன் அப்போ என்னதான் சுச்சுவேஷன் இருக்கணும்னா, என்னதான் கட்டமாக இருக்கட்டும், என்னதான் ஜனனகால ஜாதகமாக இருக்கட்டும், என்னதான் சுக்கிரபகவான் உச்சமா என்ற வீட்டுக்கு வந்த ராகு பகவானா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டுமா. என்ன சார் நீங்களே இப்படி சொல்றீங்க? ஆமா நான் தான் இப்படி சொல்றேன், நான் ஒரு அஸ்ட்ராலஜர் தான், நானே இப்படி சொல்றேன். நீ கொஞ்சம் யோசிக்க மாட்டியா? நல்லா படிச்ச பொண்ணு, ஒரு பிஇ எம்பிஏ பண்ண ஒரு பொண்ணு, நீ யோசிக்க மாட்டியாமா? கல்யாணம் ஆனவன்றது உனக்கு முதல்ல தெரியும். இல்ல சார் அவர் வந்து இந்த மாதிரி பொண்டாட்டி குழம்பு அந்த பேய் கதையெல்லாம் அவன் சொன்னா கூட அது உண்மையா இல்லையானதை நீ ஸ்கேன் பண்ணியா, அனலைஸ் பண்ணியா, அது எவ்வளவு தூரம் கரெக்ட்ன்றதை விசாரிச்சியா? நீங்க விசாரிக்கலையே, நீ உருண்டியாமா? இல்ல சார் எல்லாம் வந்து ஜாதகம் ரீதியா, ஜாதக ரீதியான்றது கரெக்டு தான்மா, அதெல்லாம் ஓகே தான். ஏன்னா நடக்கிறது குரு தசை, பாதகாதிபதி தசை. பாதகத்தை உண்டு பண்ணணும், படிப்பினையை கொடுக்கணும். பாதகத்தை உண்டு பண்ணி உனக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கணுன்றதுனாலதான் இவ்வளவு நடந்துச்சு. உடல் பொருள் ஆவியும் இழந்து கூடவே பொன் பொருள் நாணய லேவாதேவியும் தொலைஞ்சது, போச்சு. ஸோ இப்போ எல்லாம் போச்சு, பாதகமாச்சு, இப்போ படிப்பினை வந்துருச்சு. என்ன சார் பண்ணிட்டு நான் முதல்ல அந்த கம்பெனியை விட்டு பேப்பரை போட்டு வெளியே வந்துட்டு வேற ஒரு கம்பெனி பார்த்துக்கமா. வேற கம்பெனியே பார்க்கணும்னா கூட வேலைக்கு போகணுன்ற அவசியமே கிடையாது. கண்டிப்பாக சார், உண்மைதான் சார் அது. பெற்றவங்க வீட்டில் இனியாவது பாலை வாருமா? என்ன சார் பண்ணிட்டோம்? மேட்ரிமோனியல் இல்லை ரிலேட்டிவ்ல ஒரு நல்ல பரனாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கமா. இல்லை சார் எனக்கு வந்து இதை மறக்கவே முடியல, இதுலேருந்து நான் வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் போல இருக்கு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ஒரு மாதம் ஏதாவது ஒரு ஹில் ஸ்டேஷன் ஊட்டி கொடைக்கானலில் போய் கொஞ்சம் தனிமையில் இருந்து பேரண்டோட போய் அவங்களுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுத்து ஒரு நிம்மதியை கொடுத்து, பாஸ்ட் is past, இனிமேல் நடக்கிறதெல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். அவங்களுக்கு இந்த மேட்டர்லாம் தெரியாது சார், நான் ஒருத்தனை நம்பினேன் ஏமாந்துட்டதான் தெரியும். இவ்வளோ பணம் போச்சுன்றதெல்லாம் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு அரசல் புரசலாக தெரியும். ஏன்னா அவங்களும் வந்து அவங்களும் மெச்சூரிட்டி தானே, எப்படி அப்படின்னா சரி ஓகே இனிமேல் நல்லது நடக்கட்டும் அப்படின்னு ஒன்று. ஆனால் கண்டிப்பாக அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குமா அப்படின்னா கேங்டாக் போயிட்டாங்க.
நார்த்தில், அதாவது இங்கே கொடைக்கானல் ஊட்டி மாதிரி கேங்டாக்ன்றது அதுவும் ஒரு குளிர் பிரதேசம், ஒரு மலை வாசஸ்தலம். அங்கே போயிட்டாங்க. அப்படியே மேட்ரிமோனியல் அதெல்லாம் அப்படியே மூவ் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தாக்கா அவங்களுக்கு நல்லபடியாக ஒரு ரிலேட்டிவ்லேயே ஒரு நல்ல ஒரு ஒரு டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவ்ல ஒரு நல்ல ஒரு அலையன்ஸ் வந்தது. கல்யாணம் பண்ணலாமான்னாங்க. அவருடைய அந்த பெண்ணுடைய தந்தை பேசினாரு, அப்பா பேசினாரு. இந்த குரு தசையில நிச்சயமா கல்யாணம் நடக்கும், அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா, ஒரு பாதகத்தை உண்டு பண்ணி படிப்பினையை உண்டு பண்ணி தான் ஒரு புதிய பாதையை கொடுக்கணும். இப்ப அந்த பழைய பாதையை விட்டு வெளியே வந்தாச்சு, இந்த புதிய பாதை செட் ஆயிடும், கவலைப்படாதீங்க. பையனோட ஜாதகத்தை அனுப்புறாங்க. அவிட்ட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் மகர ராசி, நல்ல ஒரு பத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்கு பாருங்க. அந்த மகர ராசியில உத்திராட நட்சத்திரங்காரன் ஆப்பர்ச்சுனிஸ்டா இருந்து இந்த பொண்ணை வந்து நம்ப வச்சு கழுத்தறுத்திருக்கான். அதே மகர ராசியில அவிட்ட நட்சத்திரம் இந்த பொண்ணுக்கு வந்து வாழ்வு தரான். அப்படிங்கும்போது ஏன் மகர ராசி வந்து பாத்தீங்கன்னாக்கா பரோபகாரி ராசி, மற்றவர்களை வந்து வாழ வைக்கிற ராசி தானே தவிர தான் அழிந்தாலும் மற்றவர்களை வாழ வைக்கிற ராசி. இதுல எப்படி இந்த உத்திராட நட்சத்திரக்காரன் மட்டும் இந்த மாதிரி இருந்தான் அப்படின்னாக்கா, ஒரு ஒரு கேடி பகரா இருந்தான் அப்படின்னாக்கா அவனுடைய ஜாதக அமைப்பு அந்த மாதிரி, அவன் என்ன பண்ணுவான்? அதனால உத்திராட நட்சத்திரம்னா பொதுவா பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல அருமையான நட்சத்திரம். இவன் ஒருத்தரை வச்சு உத்திராட நட்சத்திரமா இருந்து ஒரு கேவலமான வேலை பண்ணான்றதுக்காக அந்த உத்திராட நட்சத்திரத்தை நம்ம தப்பாவே ஒரு குறையாவே ஒரு மோசமாவே ஒரு பாதகமாவே சொல்லவே முடியாது, நினைக்கவும் முடியாது. அதனால இதெல்லாம் வந்து ஜாதக அந்த கட்டங்கள் அமையுது பாருங்க. ஜனனகால ஜாதகம் அப்படின்றது பிறக்கிற நேரத்துல அந்த கிரகங்கள் நிக்கிறாங்க பாருங்க, இந்த பன்னெண்டு கட்டத்துல அந்த ஒன்பது கிரகங்கள் நிக்கிறாங்க பாருங்க, அதை வச்சுதான் எல்லாமே முடிவாகுது. ஒரு நட்சத்திரத்துக்குன்னு அந்த ஒரு ஆக்சுவல் பலன் பாத்தீங்க, பலாபலன் பாத்தீங்க அப்படின்னாக்கா உத்திராடம்னா பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயர்ந்த நட்சத்திரம் தான், நோ டவுட். ஒரு மகர ராசி கன்னி ராசி ஆப்படிச்சாலும் அதே மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ஆண் வாழ்வு தரான். இந்த பெண்ணுக்கு இப்ப நடக்கிற நேரம் கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல களத்திர ஸ்தானத்துக்கு வந்த ராகு பகவான், அதுவும் இந்த சுக்கிர பகவான் உச்சமா என்ற வீட்டுக்கு வந்த ராகு பகவான் பல பேர் வாழ்க்கையில வந்து பல விளைவுகளையும் பல விபரீதங்களையும் ஏற்படுத்திட்டு இருக்காரு. பல பேரை போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுல இவன் என்ன பண்ணுவான், இந்த பொண்ணு எல்லாம் போச்சு, இப்போ புத்தி வந்துருச்சு, இப்போ பேரண்டோட அப்பா அம்மாவோட க்ளோஸா இருக்கா, அவங்களுக்கு ஒரு நிம்மதி. இப்போ ஜனனகால ஜாதகத்தை பாக்குறதா இல்ல கோச்சார பலனை பாக்குறதா அப்படின்னா, ஜனனகால ஜாதகத்துல வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்ததுன்னா, கோச்சாரமும் பவர்ஃபுல்லா இருந்ததுனாக்கா அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும், நல்லதையும் ஏற்படுத்தும், கெட்டதையும் ஏற்படுத்தும். ஜனனகால ஜாதகத்துல வந்து ரொம்ப வீக்கா இருந்து கோச்சாரம் கொஞ்சம் நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது அப்படின்னாக்கா அது ஒரு பெரிய நன்மையை ஏற்படுத்தும். ஆனா ஒரு பாசிங் கிளவுட் மாதிரி ஒரு கண்டினியூஸா இருக்காது. சக்கரனான வாழ்க்கைய மேல இருக்கிறவன் கீழே வருவான், கீழே இருக்கிறவன் மேல போவான், காலங்கள் மாறிக்கிட்டே இருக்குல்ல. வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, குளிர்காலம் வருது, பனிக்காலம் வருது, சீசன் மாறுற மாதிரி தானே வாழ்க்கையும் மாறிக்கிட்டே இருக்குல்ல. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ இவளை ஏமாத்தினவனுக்கு கழுத்தறுத்தான் பாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுத்தான் பாருங்க, அவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா குஷ்டரோகம் வந்துருச்சு. குஷ்டரோகம்ன்றதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து அவன் வந்து அவ்வளவு ஹைஜீனிக்கா இருக்கிறவன், அவ்வளவு அப்பாட்டாக்கரா இருக்கிறவன், அவ்வளவு ஒரு ஒரு ஆர்கானிக் ஃபுட்டு சாப்பிட்றவன், நல்ல ஒரு கிளாஸா இருக்கிறவன், அவனுக்கு ஏன் குஷ்டரோகம் வந்தது? விதி. வினைய விதைச்சா வினையை தானே அவன் அறுவடை பண்ணணும், திணையை விதைச்சானா அவன் திணையை அறுவடை பண்ண முடியும். அப்படின்போது வினையை விதைச்சதுக்கு அவனுக்கு குஷ்டரோகம் வந்து சொரிய ஆரம்பிச்சிட்டான். இப்போ ட்ரீட்மெண்ட்ல இருக்கான். ஸோ இவனுக்கு போனது போகட்டும் அப்படின்ற மாதிரி இவன் வந்து இப்போ ஜம்ப் ஆகி வெளியே வந்து கேங்டாக்ல இருந்து வந்து இமீடியட்டா வந்து நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து நம்மளே ஒரு நாளை குறிச்சு கொடுத்தோம். நல்லபடியாக சிம்பிளா ஒரு மேரேஜ் பண்ணிட்டாங்க. இப்போ பொண்ணு மாப்பிள்ளையும் பார்த்தீங்கன்னா ஃபாரின் போயிட்டாங்க. இந்த கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் ஒண்ணு சீர் சிறப்பு இல்ல சீரழிவு, ஒண்ணு பூக்கடை இல்லைன்னா சாக்கடை. இவ வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா சாக்கடையா இருந்தா முதல்ல, இப்ப செகண்ட் ஹாஃப் வந்து பூக்கடை ஆயிட்டான். அதனால கன்னிராசி சித்திரை நட்சத்திரம், ஏழாம் இடத்துல ராகு பகவான், சுக்கிரபகவான் உச்சமா என்ற வீட்டுக்கு வந்த ராகு பகவான் அப்படின்னும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களுக்கு ஜென்ம ராசியில கேது பகவான், சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்காரு. நஷ்டம், கஷ்டம், கடன், ரோகம், வியாதி, பீடை எல்லாத்தையும் கொடுக்கணும். அது உத்திராடம் மூலமா கரெக்டா கொடுத்துட்டாரு. நடக்கிறது வேற பாத்தீங்கன்னா குருதசை. ஏன்னா துலாம் லக்னம்ன்றதுனால அந்த குருதசையே வந்து எதிரி ஆயிட்டாரு. ஆனா எதிரி ஆனாலும் குரு வந்து யாரையுமே கெடுக்க மாட்டாரு. பாதகத்தை உண்டு பண்ணுவாரு, படிப்பினையை கொடுப்பாரு, ஒரு புது வாழ்க்கையும் அமைச்சு கொடுத்துருவாரு. கொடுத்துட்டாரு. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னாக்கா ஏட்டு சுரக்காய் என்று சொல்லக்கூடிய மெஞ்ஞானமான இந்த ஜோதிட அறிவியல் தான் பாத்தீங்கன்னாக்கா விஞ்ஞானத்தை மிஞ்சிய ஒரு விஞ்ஞானமாக திகழ்ந்துகிட்டு இருக்குது. ஒரு நூலளவு கூட, ஒரு பாயிண்ட் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட, ஒரு டிகிரி கூட மிஸ்ஸே இல்லாம, பிரச்சனையே இல்லாம கரெக்டா வந்து ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்குது. நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுகளை சந்திக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் பலங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய. Astro Rajesh Ravinkkaran.